Channel people, Umapathi Ramaiah அது மட்டும் இல்லாமல் aishwarya arjun இவங்க ரெண்டு பேரோட மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறமே சோசியல் மீடியாவில் ஒன் ஆஃப் the trending கப்புள்ஸில் இவங்களும் ஒருத்தங்களா இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை பற்றியான பேச்சுக்கள் மேரேஜ் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமே ஓஞ்சிச்சா அப்படின்னு கேட்டால் ஓயலை. இப்போ வரைக்குமே வந்து ஃபுல்லாக வந்து செம்ம ட்ரெண்டிங்காக டாக் ஆஃப் the டவுனாக இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட ஃபேமிலி நடக்கிற நிறைய ஃபோட்டோஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஈவெண்ட்ஸ்க்கான நிறைய வீடியோஸ், இது எல்லாத்தையுமே வந்து அவங்க சோசியல் மீடியாவில் அவைலபிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் மக்கள் மத்தியில் பேச்சும் பொருளாக ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது நம்மளோட arjun சார் நம்மளோட உமாபதி ராமையா பற்றி ரொம்பவே வந்து புகழ்ந்து பேசின ஒரு சில விஷயங்கள், ரொம்பவே பிரமிச்சு போன, ரொம்பவே பூரிச்சு போன ஒரு சில விஷயங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் வந்து பேச பொருளாகிட்டுருக்கு. ஸோ அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புகிறேன். வாங்க அவற்றை ஆள் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய arjun சார் எஸ் கிட்டத்தட்ட வந்து உமாபதி ராமையா அவர்களை வந்து அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதை தாண்டி தான் அவர் வந்து நிறைய விஷயங்களை பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை பார்க்கும்போது எனக்கு வந்து என்னடா இது இவரா மாப்பிள்ளன்ற மாதிரி வந்து இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் ரொம்பவே அடக்கொடக்கமாக இருப்பான், எந்த ஒரு விஷயமே பண்ண மாட்டான். பட் இருந்தாலும் கூட அதுக்கப்புறம் வந்து இன்னும் இந்த பையன் இவ்வளோ ட்ரெண்டிங்காக இருக்கான், இவ்வளோ வந்து பண்பாக இருக்கிறானேன்ற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உமாபதி ராமையா அவங்க பொண்ணை வந்து பார்த்துக்கிறதுலே வந்து ரொம்பவே வந்து கிட்டத்தட்ட அப்படியே அவங்க அம்மாவை போலவே பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்பவே நினச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்பவே வந்து கேர் எடுத்து arjun சாரை தாண்டி உமாபதி ராமையா அந்த அளவுக்கு கேர் எடுத்து நம்மளோட ஐஸ்வர்யாவை பார்த்துக்கிறத பார்க்கும்போது அவருக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருக்கு. அவருக்காகவே நிறைய விஷயங்களை விழுந்து விழுந்து செய்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு எதனா ஒன்று துடிச்சு போகிறதா இருக்கட்டும், அவங்க அம்மா அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவை தாண்டி இவர் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து அவங்க பார்க்கும்போது ஐஸ்வர்யாவும் போத் ஆஃப் இன் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் arjun சாருக்குமே உமாபதி ராமையா மேலே அந்த தாட்டை இன்னும் படிப்படி மேலே உயர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா மேடமாக இருக்கட்டும், இல்லைனா வந்து arjun சாராக இருக்கட்டும், ரெண்டு பேருமே உமாபதி ராமையா பற்றி ரொம்பவே புகழ்ந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இதுதான் social media heart of the டாப்பிக்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தூர பாண்டி அப்படின்ற ஒரு படத்தில் நம்மளோட பொன்னம்பலம் சார் தான் வந்து அதில் வில்லனாக நடிச்சிருப்பார். அவரை வந்து ரெக்கமெண்டேஷனாக நம்ம விஜயகாந்த் சார் தான் பண்ணியிருந்தாராம். ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதையை கேட்டு நான் வந்து சந்திரசேகர் அவர்கிட்ட போய் என்ன பண்ணேன்னா போய் கேட்டிருந்தேன், இந்த மாதிரி நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன பண்ணார்னா, என்னோட சீன்ஸ்லாம் சொல்லிவிட்டு இங்கே பாரு உனக்கு சம்பளம்லாம் வந்து நிறைய தர முடியாது, நான் சொல்கிறது தான் சம்பளம், விரிச்சா நடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி நான் இருந்துட்டு இருந்தேன். அவர் வந்து என்ன பண்ணார்னா, ஒரு செக்கை ஒன்று எங்கள் கையில் கொடுத்துட்டு நீ வீட்டுக்கு போ கிளம்பு அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ வீட்டுக்கு போய் அதை வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பூஜை அறையெல்லாம் வச்சுட்டு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஒரு லட்ச ரூபா இருந்துச்சு. அதில் வந்து அக்ரிமெண்ட்டில் வெறும் இது வந்து அட்வான்ஸ் மட்டும்தான், அவங்களோட மொத்த சம்பளம் மூணு லட்சம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அது பார்க்கும்போது எனக்கு அழுகையே வந்துச்சு. என் சந்திரசேகர் சாரும் விஜயகாந்த் சார் தான் என் வாழ்க்கையில் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணியிருக்காரு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்லுங்கள் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.